ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் ஐம்பது ஒன்று காகாசாகே தீக்ஷித் இரண்டு ஸ்ரீ தேம்பே சுவாமி மூன்று பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகள் மூல மூலநூலில் ஐம்பதாவது அத்தியாயத்தின் மையப்பொருள் முப்பத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தில் உள்ள அதே மையப்பொருளை பற்றியது ஆதலால் இந்த அத்தியாயத்துடனேயே இணைக்கப்பட்டிருக்கிறது இப்போது ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் இங்கே ஐம்பதாம் அத்தியாயமாக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது இந்த அத்தியாயம் ஒன்று காகா சாஹிப் தீட்சித் இரண்டு ஸ்ரீ சுவாமி மூன்று பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகளை கூறுகிறது முன்னுரை பக்தர்களின் மூலாதாரமும் சத்குருவும் கீதையை விளக்குபவரும் நமக்கு எல்லா ஆற்றல்களையும் கொடுப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாயி எங்களுக்கு அனுகூலம் செய்து ஆசிர்வதியுங்கள் மலையகிரியில் வளரும் சந்தன மரங்கள் உஷ்ணத்தை போக்குகின்றன மேகங்கள் மழை நீரை பொழிந்து மக்களை குளிர்வித்து புத்துணர்ச்சி ஊட்டுகின்றன வசந்த காலத்தில் மலர்கள் மலர்ந்து அவைகளால் நாம் கடவுளை வழிபட வகை செய்கின்றன அதுபோலவே சாய்பாபாவின் கதைகள் பயில்வோருக்கு சாந்தியையும் சௌகரியத்தையும் அளிக்க முன்வருகின்றன பாபாவின் கதைகளை எடுத்துக் கூறுவோர் அதை கேட்போர் இருபாலரும் மற்றும் முன்னவர்களின் வாக்கும் பின்னவர்களின் காதுகளும் ஆசிர்வதிக்கப்பட்டு புனிதம் அடைகின்றன நூற்றுக்கணக்கான பயிற்சிகளையும் செயல்முறைகளையும் நாம் கடைபிடித்தும் ஒரு சத்குரு அவர்தம் அருளால் நம்மை ஆசிர்வதித்தால் நாம் ஆன்மீக லட்சியத்தை அடைய மாட்டோம் இந்த வாக்கிற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் கதையினை கேளுங்கள் தீட்சித் முதல் வரை வாழ்ந்தார் ஹரி என்னும் தீட்சித் அறுபத்தி நான்கில் வந்நாகர நகர் கான்வாவில் அதாவது மத்திய மாகாணம் பிராமண குடும்பத்தில் அவதரித்தார் அவர் ஆரம்ப கல்வி கான்வா ஹிங்கான்காட் என்னும் ஊர்களிலும் நடுத்தர கல்வி நாக்பூரிலும் பயின்றார் மேற்படிப்புக்காக பங்காய் வந்து வில்சன் கல்லூரியில் முதலிலும் பின்னர் எல்பின்ஸ்டன் கல்லூரியிலும் பயின்றார் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் பட்டம் பெற்ற பிறகு அவர் எல் எல்பியிலும் வக்கீல் பரீட்சையிலும் தேறி அரசு தரப்பு வக்கீல்களின் லிட்டில் அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தில் பணியாற்றிவிட்டு சிறிது காலத்திற்கு பின் தாமே சொந்தமாக வழக்குறை அறிஞர் நிறுவனத்தை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்னர் சாய்பாபாவின் பெயர் காகா சாஹிப் தீட்சத்திற்கு தெரியாமல் இருந்தது ஆனால் அதற்கு பின் அவர் பாபாவின் ஒரு பெரும் பக்தராக ஆனார் லோனாவாலாவில் தங்கியிருந்தபோது தனது பழைய நண்பரான நானா சாஹேப் சாந்தோர்கரை சந்திக்க நேர்ந்தது பல விஷயங்களைப் பற்றி பேசுவதில் இருவரும் சிறிது நேரத்தை செலவழித்தனர் காகா சாஹேப் தாம் லண்டனில் ஒரு ட்ரெயினில் போது எங்கனும் ஒரு விபத்து நேரிட்டு தனது பாதம் நழுவி காயமடைந்தார் என்று அவருக்கு விளக்கினார் நூற்றுக்கணக்கான சிகிச்சைகள் செய்தும் எதுவும் அவருக்கு பலன் அளிக்கவில்லை நானா சாகேப் அவரிடம் அவர்தம் காலின் ஊனத்தையும் வலியையும் நீக்கிக் கொள்ள விரும்பினால் தனது சத்குரு சாய்பாபாவிடம் செல்ல வேண்டும் என்றார் மேலும் சாய்பாபாவை பற்றிய முழு விபரத்தையும் அவர் காகாவுக்கு கொடுத்து சாய்பாபாவின் மகா வாக்கியமான எனது மக்களை நெடுந்தொலைவிலிருந்தும் ஏழு கடலுக்கு இருந்தும் கூட குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போன்று இழுக்கிறேன் என்பதை கூறினார் பாபாவின் ஆளா இல்லாவிட்டால் அவர் பாபாவால் கவரப்பட மாட்டார் என்பதையும் தரிசனம் அளிக்கப்பட மாட்டார் என்பதையும் அவர் தெளிவாக்கினார் எல்லாம் கேட்க காகா சாகேப்பிற்கு மகிழ்வுண்டாயிற்று தாம் பாபாவிடம் போவதாகவும் அவரை தரிசித்து பிரார்த்தித்து கால் ஊனத்தை அவ்வளவாக குணமாக்காவிடனும் ஊனமான ஓடித்திரியும் மனதை ஒழுங்காக குணப்படுத்தி தமக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நல்கும்படியும் வேண்டிக் கொள்ளப் போவதாக கூறினார் சில நாட்களுக்கு பிறகு பம்பாய் கீழ் சட்ட தமக்கு ஒரு இடம் கிடைப்பதற்காக ஓட்டுகள் பெறும் நோக்குடன் அகமது நகர் சென்று சர்தார் காகா சாஹேப் மிரிகருடன் தங்கினார் காகா சாஹேப் மிரிகருடைய புதல்வரான பாலாசாஹேப் மிரிகர் என்னும் கோபர்காவனின் மமலதார் அந்த சமயத்தில் அகமத் நகருக்கு அவ்விடத்தில் நடைபெற்ற குதிரை கண்காட்சியை காணும் பொருட்டு வந்தார் தேர்தல் வேலை முடிந்ததும் காகா சாஹேப் தீக்ஷித் செல்ல விரும்பினார் தந்தையும் மகனுமாகிய இரு மிரிகர்களும் அவருடன் அனுப்புவதற்கு ஒரு தகுதியான ஒழுங்கான வழிகாட்டியாக யாரை அனுப்பலாம் என்று தங்கள் இல்லத்தில் யோசித்துக் கொண்டிருந்தனர் சாய்பாபா அவரின் வரவேற்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார் ஷாமாவுக்கு அவரின் மாமனாரிடமிருந்து ஷாமாவின் மாமியார் தீவிரமாக காய்ச்சலாக இருப்பதையும் ஷாமா தனது மனைவியுடன் அவளை காண அகமத் நகர் வரவேண்டும் என்றும் ஒரு தந்தி வந்தது ஷாமா பாபாவின் அனுமதியுடன் அங்கு வந்து தனது மாமியார் முன்னைவிட இப்போது நலமாகி வருவதைக் கண்டார் நானா சாஹேப் பான்சாயும் அப்பா சாஹேப் கத்ரேயும் அவர்கள் குதிரை கண்காட்சிக்கு போகும் வழியில் ஷாமாவை கண்டு அவரை மிரிகரின் வீட்டிற்கு சென்று காகா சாஹேப் பார்த்து சிரிடிக்கு அவரையும் உடன் அழைத்துச் செல்லும்படி கூறினார்கள் காகா சாஹேப் மிரிகர்களுக்கும் கூட ஷாமாவின் வருகை தெரிவிக்கப்பட்டது மாலையில் ஷாமா மிரிகர்களிடம் வந்தார் அவரை அவர்கள் காகா சாஹேப் தீக்ஷத்திற்கு அறிமுகப்படுத்தினர் ஷியாமா காகா சாஹேப் தீக்ஷித்துடன் இரவு பத்து மணி ரயில் வண்டியில் கோபர்காவனுக்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது இது முடிவானதும் ஒரு விசித்திர நிகழ்ச்சி நடைபெற்றது பாலா சாஹேப் மெரிகர் பாபாவின் படத்தின் மீது இருந்த திரையை அகற்றிவிட்டு அதை காகா சாஹேப் தீக்ஷித்திற்கு காண்பித்தார் யாரை பார்க்க ஷிரடிக்கு போக போகிறாரோ அவர் அந்த இடத்திலேயே தமது சித்திர ரூபத்தில் வரவேற்க இருந்ததைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார் அவர் மிகவும் மனமுருகி படத்தின் முன் விழுந்து பணிந்தார் அந்த படம் மேகா உடையது அதன் மேல் உள்ள கண்ணாடி உடைந்து விட்டதால் பழுது பார்க்காது மிரீகர்களிடம் அனுப்பப்பட்டிருந்தது தேவையானபடி பழுது பார்க்கப்பட்டு விட்டபடியால் படத்தை இப்போது ஷாமாவிடம் காகா சாகேபுடனும் அனுப்புவது என்று தீர்மானிக்கப்பட்டது பத்து மணிக்கு முன்னரே அவர்கள் ரயில் நிலையத்திற்கு சென்று நுழைவுச்சீட்டு வாங்கிக் கொண்டனர் ஆனால் வண்டி வந்ததும் இரண்டாம் வகுப்பு மிகவும் கூட்டமாக இருப்பதையும் அவர்களுக்கு இடம் இல்லாதிருப்பதையும் அறிந்தனர் அதிர்ஷ்டவசமாக அந்த வண்டியின் கார்டு காகா பின் நண்பராக இருந்தார் அவர்களை முதல் வகுப்பில் அமர்த்தினார் இவ்வாறாக அவர்கள் சௌக்கியமாக பிரயாணம் செய்து கோபர்காவனில் இறங்கினார்கள் ஷிரடிக்குச் செல்ல நானா சாஹேப் சந்துர்கரும் அங்கு வந்திருப்பதை அவர்கள் கண்டபோது அவர்களின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை காகா சாஹேபும் நானா சாஹேபும் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவிக்கொண்டனர் பிறகு புனித கோதாவரியில் நீராடிய பின்னர் அவர்கள் சிறுடிக்கு புறப்பட்டனர் அங்கு போய் சேர்ந்து பாபாவின் தரிசனத்தைப் பெற்றவுடன் காகா சாஹேபின் மனது உருகியது அவர் கண்கள் குலமாயின அவர் மகிழ்ச்சி பெருக்கில் மூழ்கடிக்கப்பட்டார் பாபா அவரிடம் தாம் கூட அவருக்காகவே கொண்டிருந்ததாகவும் அவரை வரவேற்பதற்காகவே ஷாமாவை முன்னால் அனுப்பியதாகவும் கூறினார் பின்னர் காகா பல சந்தோஷமான வருடங்களை பாபாவின் கூட்டுறவில் கழித்தார் ஷிரடியில் அவர் ஒரு வாதா அதாவது சத்திரம் கட்டினார் ஏறக்குறைய அதையே நிரந்தர வாசஸ்தலமாக ஆக்கிக் கொண்டார் பாபாவிடமிருந்து அவர் பெற்ற அனுபவங்கள் எண்ணற்றவை அவைகளை எல்லாம் கூறுவதற்கு இங்கு இடமில்லை இதுகுறித்து சாய்லீலா சஞ்சிகை தொகுப்பு எண் பனிரண்டு எண் ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பது காகா சாஹேப் தீட்சித் சிறப்பு மலரை பார்க்குமாறு வாசகர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் ஒரே ஒரு உண்மையை கூறி இந்த விஷயத்தை முடித்துக் கொள்வோம் பாபா அவரை நான் உன்னை புஷ்பக விமானத்தில் எடுத்துச் செல்கிறேன் என்று கூறியிருந்தார் அதாவது மகிழ்வான மரணத்தை அவருக்கு கொடுத்தல் அது உண்மையாயிற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அவர் ஹேமத் பந்துடன் ரயிலில் செல்லும் போது சாய்பாபாவை பற்றி பேசிக்கொண்டிருந்தார் அவர் நினைவிலேயே ஆழ்ந்திருந்தார் திடீரென தனது கழுத்தை ஹேமத் பந்தின் தோள்களில் சாய்த்து எவ்வித வலியோ அசௌகரியமோ என்று காலமானார் ஸ்ரீ தேம்பி சுவாமி ஞானிகள் ஒருவருக்கொருவர் சகோதர பாசத்துடன் எங்கனம் நேசித்துக் கொள்கிறார்கள் என்பதை விளக்கும் அடுத்த கதைக்கு வருவோம் ஸ்ரீ வாசுதேவானந்த் சரஸ்வதி என்ற தேம்பே சுவாமி என்பார் ஒருமுறை ஆந்திராவில் கோதாவரி கரையில் உள்ள ராஜ மகேந்திரியில் வந்து தங்கியிருந்தார் அவர் பக்தியும் வைதீகமும் உடைய ஞானியாகவும் யோகியாகவும் இறைவனாகிய தத்தாத்ரேயரின் பக்தருமாக விளங்கி வந்தார் நிஜாம் ராஜ்யத்தை சேர்ந்த நான்தேட் நகரின் வக்கீலான ஸ்ரீ புண்டலிக் ராவ் என்பவர் சில நண்பர்களுடன் அவரை காண சென்றிருந்தார் அவர்கள் அவருடன் பேசிக்கொண்டிருந்த போது ஷிரிடி சாய்பாபா முதலிய பெயர்கள் தற்செயலாக அந்த பேச்சின் போது கூறப்பட்டன பாபாவின் பெயரை கேட்டதும் சுவாமி கைகளால் வணங்கி ஒரு தேங்காயை எடுத்து அதை புண்டலிக்ராவிடம் கொடுத்து என் வணக்கங்களுடன் சகோதரர் சாயிடம் இதை சமர்ப்பித்து விடுங்கள் என்னை மறந்துவிடாமல் என் மேல் அன்புடன் இருக்கச் சொல்லுங்கள் என்றார் மேலும் சுவாமிகள் பொதுவாக யாரையும் வணங்குவதில்லை ஆனால் இவ்விஷயத்தில் இந்த விதிவிலக்கு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார் புண்டலிக் தேங்காயையும் செய்தியையும் பாபாவிடம் எடுத்து செல்ல சம்மதித்தார் பாபாவை சகோதரன் என்று இந்த சுவாமி அழைப்பது சரியே ஏனெனில் அவருடைய வைதீக சம்பிரதாயப்படி அக்னிஹோத்திரம் என்ற புனித நெருப்பை இரவும் பகலும் அவர் காத்து வந்ததைப் போலவே பாபாவும் தமது அக்னிஹோத்திரத்தை அதாவது துனியை மசூதியில் எப்போதும் எரிய விட்டுக் கொண்டிருந்தார் ஒரு மாதத்திற்கு பின்னர் புண்டலிக்ராவும் மற்றவர்களும் தேங்காயுடன் சிறுடிக்கு புறப்பட்டு மான்மாடை வந்தடைந்தனர் தாகமாக இருந்ததால் ஒரு ஓடைக்கு தண்ணீர் பருக சென்றனர் வெறும் வயிற்றில் தண்ணீர் கூடாதாகையால் கொஞ்சம் சிவடா என்ற காரம் கலந்த அவலை சிற்றுண்டியாக உண்டனர் அது அதிக காரமாக இருந்ததால் யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்து தேங்காய் பூவை அதுடன் கலந்து விடலாம் என்று கூறி அதே போல செய்தும் விட்டார் சிவடாவை அதிக சுவை உள்ளதாகவும் நாக்குக்கு ருசி உள்ளதாகவும் செய்து கொண்டனர் துரதிருஷ்டவசமாக அந்த தேங்காய் புண்டலிக்ராவிடம் ஒப்படைக்கப்பட்ட தேங்காயாக இருந்தது அவர்கள் ஷிரடியை நெருங்கியதும் புண்டலிக் ராவ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளாகிய தேங்காய் உடைக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை வெகு வருத்தத்துடன் அறிந்தார் பயந்து நடுங்கிக் கொண்டு ஷிரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்த்தார் பாபா முன்னமேயே தேம்பே சுவாமி தேங்காய் அனுப்பியுள்ள கம்பியில்லா தந்தியின் செய்தியை பெற்றுவிட்டார் பாபா தாமாகவே தமது சகோதரன் கொடுத்தனுப்பியுள்ள பொருளை முதலில் கொடுக்கும்படி புண்டலிக்ராவிடம் கேட்டார் அவர் பாபாவின் பாதங்களை பிடித்துக்கொண்டு தமது குற்றத்தையும் கவன மின்மையையும் கூறி மனம் வருந்தி பாபாவின் மன்னிப்பை வேண்டினார் மற்றொரு தேங்காயை அதற்கு பதிலாக கொடுத்து விடுவதாக கூறினார் ஆனால் அந்த தேங்காய்க்கு இணையாக வேறொன்றை ஈடு செய்ய முடியாதென்றும் சாதாரண காயைக் காட்டிலும் பல மடங்கு அது உயர்ந்ததென்றும் கூறி பாபா அதை பெறுவதற்கு மறுத்துவிட்டார் மேலும் பாபா கூறினார் இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி நீ கவலை கொள்ள தேவையில்லை எனது விருப்பத்தின் காரணமாகவே தேங்காய் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டு முடிவில் உடைக்கப்பட்டும் விட்டது செயல்களின் கர்த்தாவாக உன்னையே ஏன் நீ ஆக்கிக் கொள்கிறாய் நற்கர்மங்களையோ அல்லது தீய செயல்களையோ செய்யும் கர்த்தாவாக உன்னை நீயே எண்ணிக்கொள்ளும் உணர்வை அனுமதிக்காதே எல்லாவற்றிலும் முழுமையாக அகங்காரமற்று இரு அதனால் உனது ஆன்மீக முன்னேற்றம் துரிதமடையும் என்றார் எத்தகைய அழகிய ஆன்மீக போதனையை இந்த நிகழ்ச்சியின் மூலம் பாபா உணர்த்தியிருக்கிறார் பாலாராம் துரந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வாழ்ந்தார் பாலாராம் துரந்தர் பம்பாய் சாந்தா குரூஸை சேர்ந்த பதாரே பிரபு இனத்தை சேர்ந்தவர் அவர் பம்பாய் ஹைகோர்ட்டின் வக்கீலாகவும் சிறிது காலம் பம்பாய் அரசாங்க சட்டப்பள்ளியின் தலைவராகவும் பணியாற்றினார் துரந்தர் குடும்பம் முழுவதுமே தெய்வ பக்தியும் மத உணர்வும் கொண்டது பாலாராம் தனது இனத்தாருக்கு சேவை செய்தார் அதை பற்றி ஒரு கட்டுரையை எழுதி அதை பதிப்பித்தார் பின்னர் அவர் ஆன்மீக மத விஷயங்களுக்கு திரும்பினார் கீதையையும் அதற்கான வியாக்கியான ஞானேஸ்வரியையும் மற்ற தத்துவ நூல்களையும் நுண்ணியல் கோட்பாடு நூல்களையும் ஆழ்ந்து படித்தார் அவர் பண்டிரி புறத்து விட்டோபாவின் பக்தர் பாபாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தொடர்பு கொண்டார் அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன் பாபுல்ஜி வாமன் ராவ் என்ற அவரின் இரு சகோதரர்களும் ஷிரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றனர் வீடு திரும்பி அவர்களின் இனிய அனுபவங்களை பாலாராமுக்கும் குடும்பத்தினருக்கும் எடுத்து அதன் பின்னர் அவர்கள் எல்லோரும் சாய்பாபாவை தரிசிக்க தீர்மானித்தார்கள் அவர்கள் ஷிறிடிக்கு வரும் முன்னரே பாபா வெளிப்படையாக இன்று எனது தர்பாரை சேர்ந்த பெரும்பாலானோர் வருகிறார்கள் என்று உரைத்தார் துரந்தர் சகோதரர்கள் முன்கூட்டியே செய்தி ஏதும் அனுப்பவில்லையாததால் மற்றவர்கள் எல்லோரும் பாபா கூறிய இந்த குறிப்பை கேட்டு ஆச்சரியம் அடைந்தனர் மற்றவர்கள் எல்லோரும் பாபாவின் முன் விழுந்து வணங்கி அவருடன் உரையாடிக் கொண்டிருந்தனர் பாபா அவர்களிடம் நான் முன்னரே குறிப்பிட்ட எனது தர்பார் மக்கள் இவர்களை எனக்கூறி கூறி துரந்தர் சகோதரர்களிடம் கடந்த அறுபது தலைமுறைகளாக நாம் ஒருவரோடொருவர் உறவு பூண்டிருக்கிறோம் என்றார் அந்த சகோதரர்கள் எல்லோரும் எளிமையுடனும் பணிவுடனும் உற்று பார்த்த வண்ணம் நின்றிருந்தனர் கண்ணீர் தொண்டையடைதல் மயிர்கூச்செறிதல் முதலான எல்லா சத்துவ உணர்வுகளும் அவர்களை உலுக்கின அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர் பின்னர் அவர்கள் தங்களது இருப்பிடத்திற்கு சென்று உணவு உட்கொண்டு சிறிது களைப்பாறை விட்டு மீண்டும் மசூதிக்கு வந்தனர் பாபாவிற்கு அமர்ந்து அவரது கால்களை பிடித்து விட்டுக் கொண்டிருந்தார் சில்லிம் என்ற மட்குழாயில் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த பாபா அதை அவரிடம் நீட்டி புகைப்பிடிக்குமாறு அழைத்தார் புகைப்பிடித்து வழக்கமில்லை எனினும் பாலாராம் அந்த குழாயை வாங்கிக் கொண்டு பெரும் சிரமத்துடன் புகை பிடித்துக் பக்தியுடன் வணங்கி அதை திருப்பி அளித்தார் பாலா ராமுக்கு இதுவே மிக மிக புனிதமான நேரம் ஆறு ஆண்டுகளுக்கு அவர் ஆஸ்மாவால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் இந்த புகை அவரை முழுவதுமாக குணப்படுத்தியதுடன் மீண்டும் அந்த வியாதிக்கு உட்படுத்தவே இல்லை ஆறு ஆண்டுகளுக்கு பின் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் மீண்டும் அவருக்கு ஆஸ்துமாவின் தாக்குதல் நேரிட்டது இது பாபா மகாசமாதி அடைந்த அதே நாளாகும் அவர் சென்றிருந்த தினம் வியாழக்கிழமையாதலால் துரந்தர் நண்பர்கள் சாவடி ஊர்வலத்தை அன்றிரவு கண்டுகளிக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தனர் சாவடியில் ஆரத்தி நிகழ்ச்சியின் போது பாலாராம் பாபாவின் முகத்தில் பாண்டுரங்கனின் ஜோதியைக் கண்டார் மறுநாள் காலை காக்கட் ஆரத்தியின் போதும் அதே அபூர்வ நிகழ்ச்சியை அதாவது அவரின் அன்புக்குரிய தெய்வமான பாண்டுரங்கனின் ஜோதி பாபாவின் முகத்தில் உளிர்ந்ததைக் கண்டார் பாலாராம் துரந்தர் மராத்தியில் மகாராஷ்டிர ஞானி துக்காராமின் வாழ்க்கை சரிதத்தை எழுதினார் ஆனால் அதன் பதிப்பை காண அவர் உயிருடன் இருக்கவில்லை பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அவரது சகோதரர்களால் பிரசுரிக்கப்பட்டது பாலாராமின் வாழ்க்கையை பற்றி கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சிறு குறிப்பு அந்த நூலின் ஆரம்பத்தில் உள்ளது பாலாராமை பற்றிய மேற்கூறிய தகவல் அதில் முழுவதுமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அந்த புத்தகத்தின் ஆறாம் பக்கத்தில் அதை காண்க ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்து புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்ரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒழித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் எங்களுடைய மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி ஓரு அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் ஊட்டும் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி